Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் வசனம் மூன்று. அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று கேட்டார். அதற்கு நான், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் அதை அறிவீர் என்றேன். இது ஒரு ஜெபமாக சொல்லலாம், அல்லது ஒரு உரையாடல், தேவனுக்கும் எசேக்கியேலுக்கும் நடந்த ஒரு உரையாடலாக கூட இதை சொல்ல முடியும். ஆகவே இங்கே அவருடைய எண்ணம் என்ன என்றால், உலர்ந்த எலும்புகள் உயிரடைய முடியும் என்கிற இந்த தேவனுடைய வார்த்தையை எசேக்கியேல் நம்புகிறார். மாத்திரமல்ல, உமக்கு தெரியும் ஆண்டவரே, நீ எல்லாவற்றையும் செய்கிறவர் என்று அவர் சொல்கிறார். உமக்கு எல்லாம் தெரியும், நீர் அதை அறிவீரே. ஆக உலர்ந்த எலும்புகள் எப்படி ஒன்றடைய முடியும், ஒன்று கூட முடியுமா? தேவனால் மாத்திரமே அது செய்ய முடியும், தேவனால் மாத்திரமே அதை செய்யக்கூடும். ஆகவே உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற தேவன் என்பதை எசேக்கியேல் நன்றாக அறிந்திருந்தார். அதற்கு பதிலாக ஆண்டவர் சொல்கிறாரு, அதிலே முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தில் வசனம் பதினாலில், என் ஆவியை உங்களுக்குள்ளே வைப்பேன், உலர்ந்த எலும்புகள் எப்பொழுது உயிரடையும் என்று சொன்னால் என் ஆவியை உங்களுக்கு வைப்பேன். அதான் பதில். தேவனுடைய பதில் என்ன? எப்பொழுது உயிரடையும் என்று கேட்கிற பொழுது, அது உயிரடையுமா என்கிற ஒரு கேள்வியோடு கூட, ஒரு தயக்கத்தோடு கூட எசேக்கியேல் சொல்கிற பொழுது தேவனுடைய பதில் என்ன? என் ஆவியை உங்களுக்குள்ளே வைப்பேன், என் ஆவி என் ஆவியை உங்களுக்குள்ளே வைக்கிற பொழுது நீங்கள் உயிரடைவீர்கள், உயிரடைவீர்கள். இந்த உலகத்தில் மனுஷன் உண்டாக்கப்பட்ட பொழுது தேவன் தம்முடைய ஜீவ சுவாசத்தை ஊதினார். அவன் ஜீவ ஆத்துமாவாக மான ஆனான், ஜீவ ஆத்துமாவாக மாறினான் என்று எழுதப்பட்டது. ஆகவே ஜீவ ஆத்துமா ஒரு மனுஷனால் எப்படி வர முடிந்தது என்று சொன்னால், தேவனுடைய சுவாசம் அவனுக்குள்ளே வந்தது. தேவனுடைய சுவாசம் அவனுக்குள்ளே வருகிற பொழுது அவனுக்குள்ளே உயிர் வந்தது. உலர்ந்த எலும்புகள் எல்லாம் உயிர் பெற்று எழும்படியாக அங்கே தேவனுடைய ஆவியை வைக்கப்பட்டது. ஆகவே ஒரு சரீரம், ஒரு மண்ணனால் செய்யப்பட்ட இந்த உருவம், ஒரு உயிர் வருவதற்கு தேவன் சுவாசத்தை விட்டார். இப்பொழுதும் இருக்கிற இந்த ஜடம் அல்லது இந்த உயிர் இருக்கிறது, ஆனால் செயல்பாடற்றதாக காணப்படுகிறது. ஒரு மனுஷன் இருக்கிறான், அவனுக்குள்ள ஆவி இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்த்தரை அறிகிற அறிவு இல்லை, வேத வசனத்தை தியானிக்க அவனுக்கு எண்ணம் இல்லை, கர்த்தரை பற்றி அறிந்து கொள்ள அவனுக்கு விருப்பம் இல்லை. அவனுடைய அவனுடைய எண்ணங்கள் எப்படி இருக்குது? இந்த பூமி, அதாவது ஒரு செத்து போட்ட ஒரு ஒரு பிணம் போல, ஒரு ஜென்ம சுபாவத்தில் வாழ்கிற மனுஷனை போல ஒரு உயிரற்றவனாக அவன் கிடக்கிறான். அவனுக்குள்ளே ஜீவன் வர வேண்டும், ஆவி வர வேண்டும், அவனுக்குள்ளே ஒரு உயிரிடையும் தன்மை வர வேண்டும் என்று சொன்னால் தேவன் மீண்டுமாய் தன்னுடைய உயிரை அவனுக்குள்ளே ஆவி வைக்க வேண்டும். அப்பொழுது அவன் உயிரடைவான். நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள், இதை நான் செய்வேன் என்று கர்த்தர் தீவிரமாக சொல்கிறார். ஆகவே நான் தேசத்தில் உங்களை வைப்பேன். எப்போ? உயிரடை வைத்து வைப்பேன். என் ஆவி உங்களுக்குள்ளே வைத்து உங்களை உயிரடைய செய்துவிட்டு உங்களுக்குள்ளே ஜீவனை கொடுத்து விட்டு உங்களை நான் தேசத்திலே சாட்சியாக நான் வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆகவே எல்லா உலர்ந்த எலும்புகளெல்லாம் ஒரு நாள் உயிரடையும். அப்படி என்றால் கர்த்தரை அறியாத கர்த்தர் அறியாத ஜனங்கள் உயிர் இருந்தும் அது உயிரற்றது போல் இருக்கிறாங்க. ஜீவன் இருந்தும் ஜீவன் அற்றது போல் இருக்கிறாங்க. அவர்களைத்தான் இங்கே தேவன் சொல்கிறார், உலர்ந்த எலும்பெல்லாம் ஒன்று கூட வைக்கப் போகிறது, ச அவருடைய சரீரத்தில் ஆவி வைக்கப் போகிறேன், அப்பொழுது அவர் உயிரடைவார்கள், அப்பொழுது நான் உங்களை தேசத்தில் வைத்து என் மகிமையை நான் காண்பிப்பேன், அப்பொழுது நீங்கள் என்னை அறிந்து கொள்வீர்கள், நீங்கள் என்னை அறிந்து கொள்வதன் மூலமாக தேசத்தின் மக்கள் என்னை அறிந்து கொள்வார்கள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை இங்கே பார்க்கிறோம். நாம் வாழ்கிற வாழ்க்கையானது நாம் ஆவியில் நிறைந்து அல்லது ஆவியை பெற்றுக்கொண்டால்தான் நாம் தேவனுக்கு சாட்சியாக இருக்க முடியும். நாம் ஆவியில் வாழும் பொழுதுதான் தேவனுடைய நீதியை வெளிப்படுத்த முடியும். தேவனுடைய ஆவியில் வாழ்ந்தால்தான் தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்த முடியும். அப்படி இல்லாமல் நாம் எதையுமே செய்ய முடியாது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். தேவனுடைய ஆவி நமக்குள் இருந்து அதை கிரியை செய்கிறதாக இருக்கணும். தேவனுடைய ஆவி நமக்குள் இருந்து அதை வெளிப்படுத்துவதாக இருக்கும்போது மாத்திரமே தேவனுக்கு சாட்சியாக வாழ முடியும். இல்லைன்னா பயந்த சுபாவம் தான். என்னைக்கு சீஷருடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியானவர் வந்தாரோ அப்பொழுது தைரியமாக பிரசங்கம் பண்ணாங்க. ஓடி ஒளிந்து கொண்டிருந்தவர்கள், ஒரு பெண்ணுக்கு பயந்து ஓடினவர்கள், ஒரு பூட்டிய வீட்டுக்குள்ளே போய் பதுங்கியிருந்தவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமை பெற்றவுடனே சும்மா இருக்க முடியவில்லை, தைரியமாக பிரசங்கம் பண்ணாங்க. தைரியமாக தைரியமாக கர்த்தருடைய வார்த்தை சொன்னாங்க. அப்பொழுது தேசங்கள் இயேசுவை கண்டது. இன்றைக்கு நாமும் ஆவியை பெற்றுள்ள பொழுது உயிரடைய செய்வார். இன்றைக்கு உயிரற்ற இருக்கிற அநேக மக்களை உயிரடைய செய்வது தேவனுடைய ஆவியாக இருக்கிறது. ஆக ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் தேவனுடைய ஆவி வர வேண்டும். அவருடைய சரீரம் உயிர்ப்பிக்க விட வேண்டும். உலர்ந்த எலும்புகளை உயிர்படைய செய்ய கர்த்தரால் மாத்திரமே முடியும். ஆகவே ஜெபிப்போம். நம் தேச மக்களை கர்த்தர் உயிரடைய செய்வாராக. பரிசுத்த பிதாவே, நாளுக்கு ஸ்தோத்திரம். கேட்ட வார்த்தை நன்றி ஆண்டவரே. எங்கள் தேசத்தில் காணப்படுற கோடிக்கணக்கான மக்கள் உலர்ந்த எலும்புகளாக இருக்கிறாங்க. அவர் உயிரடைய செய்வீராக. உம்முடைய கரத்தில் தாழ்த்துறோம் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded. Praise.